ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், தற்போதைய நிலவரம் என்னவாக இருக்கிறது?
வணக்கம். வங்கக்கடல்ல நிலவி வரக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது தற்பொழுது நகராமல் அதே இடத்தில் கடந்த ஆறு மணி நேரத்திற்கு மேலாக நிலை கொண்டிருக்கிறது. பல்வேறு காரணிகள் காரணமாக அந்த வந்து நகர முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. காற்றின் முறிவு உள்ளிட்ட காரணிகள் தொடர்ந்து அது மேல் நோக்கி வர முடியாத நிலைமையில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில நானூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவுல மையம் கொண்டிருக்கிறது. இது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்துல வடக்கு வடமேற்கு திசையில் இலங்கை கடல் பகுதிகளை ஒட்டி நகரக்கூடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேலும் வடக்கு வடமேற்கு நோக்கி, அதாவது நம்மை நோக்கி வட தமிழ்நாடு புதுவை கடலோர பகுதிகளில் காரைக்காலிற்கும் மகாபலிபுரத்திற்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே முப்பதாம் தேதி காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று, அதாவது இன்று இரவு புயலாக வலுப்பெற்றாலும் நாளை மதியத்திற்குள் அது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை நோக்கி வரும். இதன் காரணமாக இன்று பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக பார்க்க வேண்டிய தினம் நாளை மற்றும் நாளை மறுநாள் தான். ஏனென்றால் அது வலுப்பெற்று நம்மை நோக்கி வரும் பொழுது பல்வேறு மாவட்டங்கள், குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர்ல ஒரு சில பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்பு என்பது நாளைய தினம் இருக்கிறது. முப்பதாம் தேதி அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கூட கரை கரையை கடக்கக்கூடிய அந்த தினத்துல பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர்ல கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதிக கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது கரையை கடந்து அரபிக்கடலை நோக்கி, குறிப்பாக காசர்கோடு, கண்ணூர் வழியாக சென்று கேரளாவில அது கட கடலை அடையும். அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் தேதி வாக்குல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான ஒரு சாதகமான சூழல் என்பது வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கிறது. காற்றின் வேகம், தரைக்காற்று என்பது அதிகரித்திருக்கிறது. பனிப்பொழிவும் அதிகமாக இருக்கிறது. சென்னையில தரைக்காற்று நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசி வருகிறது. புயல் புயலாக வலுப்பெற்று நம்மை நோக்கி வரும் பொழுது அறுபதிலிருந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது.
வானிலை ஆய்வு மையம் தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மணிவண்ணன்.